ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கோவிலுக்கு போகலாம் வாங்கடா அப்படின்னு சொல்லி எங்க எல்லாருமே இன்வைட் பண்ணியிருந்தாரு. சரி ஓகே, அம்மா கடையை பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக போயிருந்தாங்க எல்லாருமே. போனதுமே என்னோட மருமகளை தூக்கிட்டு ஆடிட்டு இருந்தேன். இதுல என்ன ஹைலைட்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது Ruthika பார்த்துட்டா. எப்படி அந்த பையனை தூக்கி நீ ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ருத்திகாவுக்கு ஒரு பொசசிவ்னஸ். ருத்திகாவுக்கு நான் யாரையுமே தூக்கிடக்கூடாதுங்க, அவளுக்கு கோவம் வந்துடும். இல்ல சாமி, தம்பி தானே சாமி அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லப்பா, நீ வந்து என்ன மட்டும் தான்ப்பா தூக்கணும், என்ன மட்டும் தான்ப்பா கொஞ்சணும் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. மாமியார் வந்து மருமகளுக்கு பூ வச்சு விடுறத பாத்திருக்கீங்களா? இங்க பாருங்க எவ்வளவு ஒரு அட்டாச்மெண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி. மாமியார் மருமக சண்டைலாம் எங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. ஃப்ரெண்டு மாதிரி அவ்வளவு ஒத்துமையா இருப்பாங்க. எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா, எதுக்கு பிளாஸ்டிக் பூலா வச்சிருக்க, கோயிலுக்கு போறோம்ல, அதுவும் நான் இருக்கும்போது நீ பிளாஸ்டிக் பூ வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளாஸ்டிக் பூவை எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷான பூ வச்சு விட்டுட்டாங்க. உங்க வீட்டுல உங்க மாமியார் கூடயோ அல்லது உங்க மருமகள் கூடயோ நீங்க எப்படி இருப்பீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. மாமியார்னா பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, பிரௌனிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பாக்ஸ் போட்டுட்டு இருக்கோம். இன்னும் ஆஃபர் முடியல. வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி, எல்லா ப்ரௌனியும் கலந்து வந்துரும். ஃப்ரீ டெலிவரி உண்டு, ஃப்ரீ ஹோம் மேட் சாக்லேட் உண்டுங்க. ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். Okay, bye.